அனைவருக்கும் வணக்கம். நான் கோவை தமிழ் பித்தன் கிணத்துக்கடவிலே இருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நமது ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவை மற்றும் நீலகிரிக்கு வருகை தந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்வதற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நாடு போற்றும் நல்லாட்சி, குறிப்பாக பெண்களின் ஆட்சி என்று சொல்கின்ற அளவிற்கு பெண்களுக்கு இன்றைக்கு உயர்வளிக்கின்ற ஆட்சியை இன்றைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு மைய அரசு நம் நமக்கு தர வேண்டிய நிதி பகிர்வினை தராமல் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்கின்றது. நாம் முறையாக கொடுக்க வேண்டிய வரிகள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், முழு வயிறு காணாதோர், முதுகெலும்பு முறிய பாடுபடுவோர், ஏழைகளை வலியோரின் பகடைக்காய்கள் ஏழைகள், இவர்கள் தருகின்ற வரிகள்தான் கோட்டையாய், கொடிமரமாய், பாதையாய், பகட்டுகளாய், கல்விக்கூடங்களாய், மருத்துவமனைகளாய், அரசு அலுவலகங்களாய் மாறுகின்றன என்று சொல்லி சொல்வார். அந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியினை இன்றைக்கு கல்விக்காக, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்று சொன்னாலே மாணவர்களின் கல்விக்கும் அவருடைய வேலைவாய்ப்புக்கும் முதன்மைப்படுத்துகின்ற அரசு. அந்த கல்விக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிறுத்தி வைத்து தமிழ்நாட்டின் கொள்கைகளை, மானத்தை அடமானம் வைத்தால்தான் நாங்கள் தருவோம் என்கின்ற கொக்கரித்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு பாடம் கற்பிக்கின்ற வகையிலே பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழகத்தின் மானத்தை அடமானம் வைக்க வேண்டும் மாட்டோம், கொள்கைகளை அடமானம் வைக்க மாட்டோம் என்று முதுகெலும்புள்ள ஒரு மாநில முதலமைச்சர் இருக்கின்றார் என்று சொன்னால் அது தமிழகத்தின் தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருவர்தான். இன்னும் கூட சொல்லப்போனால் தலைவர் கலைஞர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு பேர் வைக்கின்ற நேரத்திலே ஜோசப் ஸ்டாலின் ரஷ்யாவின் இரும்பு மனிதர் பெயரை சூட்டினார். ஸ்டாலின் என்று சொன்னால் ரஷ்ய மொழியிலே இரும்பு என்று பொருள். அந்த இரும்பு என்று சொன்னால் ஸ்டீல் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்திலே ஸ்டீல் என்றும் ரஷ்யாவிலே ஸ்டால் என்றும் சொல்வார்கள். அந்த இரும்பு மனிதனைத்தான் ஸ்டாலின் என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்ட இரும்பு மனிதராக, கொள்கையிலே சமரசம் செய்யாத ஒரு தலைவராக இன்றைக்கு நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள். தமிழ் இந்தியாவினுடைய ஜனநாயக மரபுகளெல்லாம் மிதிக்கப்படுகின்ற நேரத்திலே அதற்கு காவல் காக்கும் அரணாக குரல் கொடுத்து அதை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் நமது ஸ்டாலின் அவர்கள். அவரது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.